நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கியமான சூப்பரான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. சோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
திமுக தேர்தல் வாக்குறுதியாக பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்தது. அந்த தேர்தலில் திமுக வெற்றி பெற்ற நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் தகுதி வாய்ந்த பெண்களின் வங்கிக் கணக்கில் ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டு வருகின்றது. மேலும் தகுதி வாய்ந்த ஒரு சில பெண்களுக்கு இந்த பணம் கிடைக்கவில்லை என்று கோரிக்கை வைத்த நிலையில் ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் மீண்டும் இதற்கு முகாம் நடத்தப்படும். அந்த முகாமில் விண்ணப்பிக்கும் பெண்களை இந்த திட்டத்தில் புதிய பயனாளிகளாக சேர்க்க அரசு முடிவு செய்துள்ளது. மேலும் வீட்டில் குடும்ப தலைவி இல்லாத பட்சத்தில் இருபத்தி ஒரு வயதை தாண்டிய திருமணம் ஆகாத மகள்களும் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம். குடும்ப தலைவி இயற்கை எய்திவிட்டாலும் அந்த வீட்டில் இருபத்தி ஒரு வயதுக்கு மேற்பட்ட பெண் இருந்தால் அவர் உரிமை பெற்றவர் என்று தெரிவித்துள்ளனர். ரேஷன் கார்டில் குடும்ப தலைவி பெயர் இல்லாவிட்டாலும் பிற தகுதிகள் இருந்தால் அந்த பெண் விண்ணப்பிக்கலாம். இந்த முறை தன்னார்வலர்கள் நேரில் சென்று தேவையான ஆவணங்களை சரிபார்த்து உரிமை தொகைக்கான விண்ணப்பத்தை நிரப்ப வழிகாட்டுவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது பணம் பெற்று வரும் மகளிருக்கு அரசு வேலை கிடைத்திருந்தால் அவர்களுக்கு இனி மகளிர் உரிமை தொகை பணம் கிடைக்காது என்று அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சோ வந்து பாத்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகைக்கு புதிதாக விண்ணப்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக ஜூலை மாதம் முகாம்கள் நடத்தப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. சப்போஸ் ஒரு குடும்பத்துல குடும்ப தலைவி இல்லைங்கிற பட்சத்துல அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய இருபத்தி ஒரு வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் இந்த உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சப்போஸ் ஏற்கனவே மகளிர் உரிமை தொகை வாங்கிட்டு வரக்கூடிய பெண்களுக்கு கவர்மெண்ட் வேலை இடையில கிடைச்சிருக்குங்கிற பட்சத்துல அவங்களுக்கு மகளிர் உரிமை தொகை தரப்பட மாட்டாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.